ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் இப்போ பார்க்க போகிறது என்னென்னா ஹனுமன் ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்தை தினமும் பாராயணம் பண்ணுறதுனால பில்லி சூனியம் செய்வினைகள்லாம் நீங்கும். இப்போ இந்த ஸ்லோகத்தை பார்ப்போம். காக்கனி காற்றி மைந்த கடுமை கொள் பில்லி சூனியம் போக்கினி என்னை காக்க புரந்தரன் போற்றும் செல்வ நோக்கனி ஏழை தன்னை நுவலொரு வலிமை உள்ளோய் தாக்கினி அசுர தம்மை அழித்தவா என்னை காக்க. இப்போ இந்த ஸ்லோகத்துக்கான பொருளை பார்ப்போம். காக்கனி காற்றி மைந்த அப்படின்னா வாயில் பகவானோட மைந்தனாய் இருக்கிறவனே என்னை காப்பாத்துப்பா. கடுமை கொள் பில்லி சூனியம் போக்கினி என்னை காக்க அப்படின்னா கடுமையா இருக்கக்கூடிய பில்லி சூனியம் செய்வினைகளாம் போக்கி என்னை காப்பாத்துப்பா. புரந்தரன் போற்றும் செல்வ அப்படின்னா புரந்தரன் போற்றக்கூடிய செல்வனே. நோக்கனி ஏழை தன்னை அப்படின்னா ஏழையாய் இருக்கக்கூடிய என்னைய ஒரு தடவை பார்ப்பா. நுவலொரு வலிமை உள்ளோய், நுவலொரு அப்படின்னா சொற்களாகவும் எடுத்துக்கலாம், விருப்பமாகவும் எடுத்துக்கலாம். அப்படி பார்த்தா இதோட பொருள் என்னன்னா விரும்பக்கூடிய வலிமை உள்ளவன் அப்படின்னு சொல்லலாம், வலிமையான சொற்களை உடையவனும் சொல்லலாம். தாக்கினி அசுர தம்மை அழித்தவா என்னை காக்க அப்படின்னா நீ அசுரர்கள்லாம் தாக்கி அழிச்சிருக்கப்பா, அதே மாதிரி செய்வினை பில்லி சூனியெல்லாம் தாக்கி அழிச்சு என்னை காப்பாத்துப்பா அப்படிங்கிறது தான் இந்த ஸ்லோகத்துக்கான பொருள். ஓகே வர்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.